அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹுடைய கிருபையால் கிருபையால் இன்று பதினேழாவது நோன்பை அனைவரும் நோற்றிருக்கிறார்கள். அல்லாஹுடைய கிருபையால் இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு பதினெட்டாவது தராவீஹ். அல்லாஹ் நம் அனைவருடைய அமல்களையும் பரிபூர்ணமான முறையில் ஏற்றுக்கொள்வானாக. நபிமார்களில் ஒரு பெரிய முன்மாதிரி ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றல்தான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் நிறைய இடத்தில் புகழ்ந்து கூறுவான். அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பட்ட துன்பங்களையும் துயரங்களையும் அல்லாஹ் கூறுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி மிகவும் புகழ்ந்து கூறியுள்ளார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரிய பெரிய சோதனைகளுக்கெல்லாம் ஆளாக்கப்பட்டார்கள். சோதனையிலேயே உச்சகட்டம் தன்னுடைய மகனை அறுத்து பலியிட வேண்டும் என்பது அல்லாஹுடைய கட்டளை. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் கூறுகின்றான், பலம்மா பலக மஅஹு ஸஅய, அவர் நடந்து செல்லும் பருவத்தை அடைந்த போது, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர் நடந்து செல்லும் பருவத்தை அடைகிறார். அந்த மகன் வந்து நடந்து செல்லும் பருவத்தை அடைந்த போது, யாபுனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அஸ்பஹுக, உன்னை நான் அறுத்து பலியிடுவதாக கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். என்னுடைய செல்ல மகனே, உன்னை அறுத்து பலியிடுவதாக கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த காலத்துல இருக்கக்கூடிய பிள்ளைங்கள்ட்ட வந்து நம்ம இது மாதிரி ஒரு கனவை சொன்னோம்னு சொல்லி சொன்னா அந்த பிள்ளைங்களுடைய எதிர்வினை எப்படி இருக்கும்? எப்ப எந்த காலத்துலயா இருந்தாலுமே அந்த பிள்ளையோட எதிர்வினை எப்படி இருக்கும்? எதை வேண்டாலும் வந்து த பொறுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருந்தாலுமே இந்த வார்த்தையை சொன்னா உன்னை நான் கொலை செய்ய போறேன், உன்னை நான் கழுத்துல கத்தியை வச்சு அறுக்க போறேன், அது மாதிரி நான் கனவு கண்டேன்னு சொல்லி சொன்னா, அதான் நானும் தான் உங்களை அறுக்க மாதிரி கனவு கண்டேன் அப்படின்ல பிள்ளைங்க சொல்லும். ஆனா இவர் வந்து என்ன சொல்றாரு தெரியுமா? மகன்கிட்ட சொல்றாரு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, அந்த குழந்தை வந்து நடக்கும் பருவத்தை அடைஞ்சவன்னு சொல்றாரு, என்னுடைய செல்ல மகனே, உன்னை நான் அறுத்து பலியிடுவதாக நான் கனவிலே பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபன்துர் மாதா தரா, நீ என்ன அபிப்பிராயப்படுகிறாய் அப்படின்னு சொல்லி நீ சிந்தனை செஞ்சு சொல்லு, நீ யோசித்து சொல்லு, நீ என்ன கருதுன்னு சொல்லி நீ யோசித்து சொல்லுன்னு சொல்லி சொன்னோன்னா, அந்த அந்த இளவல், அந்த குழந்தை எவ்வளவு பக்குவப்பட்ட குழந்தை பாருங்கள். எல்லா விஷயத்திலும் முன்மாதிரி இந்த நபிமார்கள். அந்த குழந்தை எவ்வளவு பக்குவப்பட்ட குழந்தையா இருந்தாங்க பாருங்க. யா பத்தி, என்னுடைய அத்தாவே, இஃப் அல் மா துமர், உங்களுக்கு என்ன கட்டளையிடப்பட்டதோ அதை செய்யுங்கள்ங்கிறாங்க. நபிமார்களுடைய கனவு கூட அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய வஹி. அதனால வந்து உங்களுக்கு அதுதான் அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருந்தால் அதை நீங்கள் செயல்படுத்துங்கள் சொல்லி சொல்றார். அந்த குழந்தையுடைய எவ்வளவு மன உறுதியை பார்க்க வேண்டும். இது போன்ற மன உறுதி உண்மையான ஈமான் உள்ளவர்களுக்குத்தான் ஏற்படும். உண்மையான ஈமான் உள்ளவர்களால் தான் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய எல்லா கட்டளைகளையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய மன உறுதி ஏற்படும். இது போன்ற மன உறுதி நம்மளுக்கு ஏற்ப நமக்கு ஏற்பட வேண்டும். அதான் அந்த குழந்தை அந்த குழந்தை சொல்றாங்க, யா பத்தி.
அல் மா துமர், என்னுடைய அத்தாவே உங்களுக்கு என்ன கட்டளையிடப்பட்டதோ அதை செயல்படுத்துங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், என்னை நீங்கள் இது அல்லாஹ் நாடினால் பொறுமையாளராக என்னை நீங்கள் பார்ப்பீர்கள், என்னை பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு அத்தாவை பார்த்து சொல்றாங்க. கணியத்திற்குரியவர்களே, நம்ம இந்த ஒரு இது வந்து சுருக்கமாக அல்லாஹ் இந்த வரலாற்றை சொல்றோம். இந்த வரலாற்றை பற்றி நம்ம நீண்ட நீ நீண்ட அதாவது இந்த வரலாற்றை வந்து விரிவாக நம்ம வந்து எத்தனையோ உலமாக்கள் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது வந்து ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து மா அவங்க தாயார்கிட்ட கூட சொல்லாமல், அதாவது இப்ராஹிம் தன்னுடைய மனைவிட்ட கூட, அந்த குழந்தையுடைய அம்மாட்ட கூட சொல்லாமல், எதுக்கு கூட்டிகிட்டு போகிறோம்னு சொல்லி சொல்லாமல் அந்த குழந்தையை கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஷைத்தான் வந்து என்ன செஞ்சான், அந்த அவங்க அந்த தாயார்கிட்ட சொன்னான், உங்கள் மகனை எதுக்காண்டி கூட்டிகிட்டு போகிறாங்க தெரியுமா, உங்கள் கணவர் எதுக்காண்டி கூட்டிட்டு போகிறாரு தெரியுமா, அறு ஏதோ அறுத்து பலியிடுற மாதிரி கனவு கொண்டாராம், அதுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறாருன்னு சொன்னால் அந்த அம்மா அழுதாங்க. ஏன் அழுதாங்கன்னு சொல்லி சொன்னால், எனட்டையும் சொல்லியிருந்தா நானும் அதை ஏற்றுக்கொண்டவனாக இருந்திருப்பேன், ஏற்றுக்கொள்ளவனாக இருந்திருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி அழுதாங்க அப்படின்லாம் என்ன செய்யப்படுது, பதிவு செய்யப்படுது. அதுக்கப்புறம் வந்து அறுத்து பலியிடுவதற்காண்டி முகம் குப்புற கிடத்திய போது அந்த கத்தி பிறண்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்லாம் வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்குது. அல்லாஹ் இங்கே குர்ஆன்ல சு சுருக்கமாக சொல்கிறான், ரெண்டு பேரும் கட்டுப்பட்டு அவரை அந்த அந்த அத்தா வந்து என்ன செய்யறாரு, பிள்ளையை வந்து முகங்குப்புற படுக்க வைத்த போது அப்போ வந்து நாதை நாகு ஐயா இப்ராஹிம், இப்ராஹிமே என்று நாம் அவரை அழைத்தோம். அவர் அழைச்சி என்ன செஞ்சோம், நீங்கள் உண்மையிலேயே கனவை உண்மைப்படுத்தி விட்டீர்கள், நீங்கள் கண்ட கனவை செயல்படுத்துறதுக்காண்டி து நீங்கள் துணிஞ்சிட்டீங்க. இப்போ இன்னா கதாலிக்க நஜீசுல் முஹ்சினீன், நாம் நன்மை செய்பவர்களுக்கு இப்படித்தான் கூலி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாவே என்ன சொல்றான், இன்னஹாதா லஹுவல் பலாஉல் முபீன், உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய சோதனை, இது ஒரு வெளிப்படையான சோதனை அப்படின்னு சொல்லி சொல்றான். சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன செஞ்சுட்டான், அல்லாஹ் வந்து அவரை அறுக்க விடாம, அது வந்து அல்லாஹ் வந்து அவரை டெஸ்ட் பண்றதுக்காண்டி அப்படி செஞ்சான், அந்த குழந்தையை அறுக்க விடாம ஃபதைனா பிதிபிஹின் அலீம், ஒரு மகத்தான ஒரு ஆட்டுக்கிடாயை அவருக்கு நாம் பகரமாக கொடுத்து அப்படியே காப்பாற்றி விடுவிச்சோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றான். கணியத்திற்குரியவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா இது போன்ற நபிமார்களுடைய வாழ்க்கையை ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு நபிமார்கள் எப்படி அல்லாஹ்வுடைய கட்டளையை செயல்படுத்தினார்களோ அதே போன்று அல்லாஹ்வுடைய கட்டளை எதுவாக இருந்தாலும் அதை முழு வீச்சோடு செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.